வணக்கம், இது Aadhi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினேழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்கழி மாதத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் பஞ்சமி திதி இருக்கு. இன்றைய நாளில் வழிபட வேண்டிய நேரம் என்ன, வழிபட வேண்டிய முறை என்ன, வைக்க வேண்டிய பிரசாதம் என்னங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். ஏகாதசி திதி அப்பவே பஞ்சமி திதி பற்றி நான் ஒரு பதிவு பதிவு செய்திருந்தேன். ஐந்து அகல் விளக்குல இப்போ டிஸ்பிளேல காட்டுறேன் பார்த்தீங்களா? இதை மாதிரி நிறைய பேர் எடுத்து வச்சிருந்த ஃபோட்டோஸ் எனக்கு அனுப்பியிருக்காங்க. அதை தான் இப்போ உங்களுக்கு நான் டிஸ்பிளேல காட்டுறேன். ஏகாதசி திதியிலிருந்து பஞ்சமி திதிக்குள்ளே உங்களுக்கு எப்போ வந்து இரவு நேரம் கிடைக்குதோ அப்போ அந்த ஐந்து பொருட்களை ஐந்து அகல் விளக்கில் எடுத்து வைக்கணும்னு. அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா ஒன்றில் கல்லுப்பு, ஒன்றில் சில்லறை நாணயங்கள், ஒன்றில் துவரம்பருப்பு, ஒன்றில் வந்து சர்க்கரை, ஒன்றில் வந்து நாட்டு சர்க்கரை. இந்த ஐந்து பொருளை எடுத்து வைக்க சொன்னேன். இந்த ஐந்து பொருளை நிறைய பேர் எடுத்து வச்சு ஃபோட்டோ அனுப்பியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப அழகாக பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது எடுத்து வச்சுருக்கிறீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. நீங்கள் என்ன வழிபாடு செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இப்போ இதன் மேல் எப்படி வழிபாட்டை ஆரம்பிக்கணுங்கிறத பார்க்கலாம். வழிபட வேண்டிய நேரம் பார்த்தீங்கன்னா காலை பிரம்ம முகூர்த்த நேரம். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஹோரை நேரமான காலை ஆறு டு ஏழு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா காலை ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தி அஞ்சு, மாலை ராகு கால நேரமான நான்கு முப்பதுலேருந்து ஆறு, அதன் பின் ஆறு பத்துலேருந்து எட்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ வழிபாடு செய்யுங்க. இந்த ஐந்து பொருளை எடுத்து வச்சாச்சு. இப்போ இன்னொரு ஐந்து அகல் விளக்கு ரெடி பண்ணிக்கணும். நல்லா தொடச்சி சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மூன்றில் நெய் ஊற்றுங்க, ரெண்டில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. இப்போ இந்த ஐந்து அகல் விளக்கு எடுத்து வச்சுருக்கீங்கள பொருட்கள், இது மேலே எல்லாம் ஒரு ஒரு வெத்தலையை வைக்கணும். நுனியை கிள்ளிட்டு ஒரு ஒரு வெத்தலையை வச்சு அது மேலே சர்க்கரை மேலேயும் நாட்டு சர்க்கரை மேலேயும் சில்லறை நாணயங்கள் மேலேயும் நெய் விளக்கு. நல்லா கேட்டுக்கோங்க. சர்க்கரை மேலே, நாட்டு சர்க்கரை மேலே, சில்லறை நாணயங்கள் மேலே நெய் விளக்கு வச்சுக்கோங்க. துவரம்பருப்பு மேலேயும் கல்லுப்பு மேலேயும் நல்லெண்ணெய் தீபம் வைக்க போறீங்க. அவ்வளோதான். பஞ்சுத்திரி, ஐந்து அகல் விளக்கு, மூன்றில் நெய், ரெண்டில் நல்லெண்ணெய். தீபம் ஏற்றிருங்க. தீபம் ஏற்றுறதுக்கு நேரம் சொல்லியாச்சு, தீபம் ஏற்ற வேண்டிய முறை சொல்லியாச்சு. வைக்க வேண்டிய பிரசாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழங்க. கண்டிப்பாக செவ்வாழை பழம் வைக்கணும். செவ்வாழை பழம், எலுமிச்சம்பழ பானகம். இது போக உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, சுண்டலோ சர்க்கரை பொங்கலோ என்ன உங்களுக்கு செய்யணும்னு தோணுதோ அதை செய்துக்கலாம். கண்டிப்பாக வைக்க வேண்டியது பானகமும் செவ்வாழை பழையும், அவ்வளவே தான். இப்போ இன்றைய நாளில் வழிபடுறவங்க இதை மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு இப்போ இந்த பொருட்கள்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா, இந்த பொருட்கள் எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையை, சர்க்கரையை, கல்லுப்பை, துவரம் பருப்பை, சில்லறை நாணயத்தை எல்லாத்தையும் ஒன்றா ஒரு துணியில் போட்டு மூட்டையாக கட்டி ஓடுற நீரில் கொண்டு போட்டுறணும். இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது வேப்ப மரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வேப்ப மரத்துக்கிட்ட கொண்டுட்டு போய் அதை கட்டி விட்டுருங்க, இல்லை போட்டு வந்துருங்க. அதாவது ஆள் நடமாட்டம் இல்லாத இடமா இருக்கணும். வீட்டு வாசலில் வேப்ப மரம் இருக்குங்க, அதில் கட்டிடட்டுமா அப்படின்னு கேட்காதீங்க, செய்யக்கூடாது. ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல வேப்ப மரத்தில் கொண்டு போய் கட்டிடணும். நாங்கள் வந்து சிட்டியில் இருக்கிறோம், நீங்கள் ரெண்டுமே நீங்கள் சொல்கிற ரெண்டுமே எங்களுக்கு சாத்தியப்படாது அப்படிங்கிறவங்க பத்திரமா எடுத்து வச்சு எப்போ சாத்தியப்படுதோ அப்போ செய்யுங்க. உங்களுக்கு அதில் எறும்பு வந்துருமோ அந்த பயமெல்லாம் வேண்டாம். அதை நல்லா ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு டைட்டாக மூடி வச்சு எப்போ உங்களுக்கு சாத்தியப்படுதோ அதை செஞ்சிடணும். நாணயத்தோடு சேர்த்தே வந்து நீங்கள் அதை கொண்டுட்டு போய் ஓடும் நீரில் கொண்டு போட்டுடணும். இவ்வாறு போடுறதுனால பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, புது வீட்டுக்கு போகும்போது நம்ம இந்த பொருள்லாம் கொண்டு போவோம், அது ஒரு சாஸ்திரம். அதை போல் இப்போ நம்ம அந்த பொருட்களை கொண்டு தான் தீபம் ஏற்றிருக்கோம். இப்போ இந்த பொருட்கள்லாம் வைக்கும்போது இத்தனை நாள் உங்கள் வீட்டில் இருந்திருக்கு. அப்போ உங்கள் வீட்டில் ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் எதற்காக வழிபாடு செய்கிறீங்களோ அதற்கான வேலைகள் உங்கள் மனசில் என்ன இருக்குன்னு கண்டிப்பாக இறைவனுக்கு தெரியும், நீங்கள் சொல்லணுங்கிறதே கிடையாது. அதற்கான வேலைகள் ஆல்ரெடி ஆரம்பமாயிருக்கும். இப்போ அதன் மேல் நீங்கள் தீபத்தை வந்து ஏற்றி மனதார வழிபாடும் செஞ்சிட்டீங்க. அப்போ அந்த பொருளை திருப்பி கொண்டு போய் நம்ம பிரபஞ்சத்திட்டையே சேர்த்துடணும். நம்மளுக்கு தேவையான விஷயம் நடக்க போகுது, அப்போ அந்த பொருளை கொண்டு போய் பிரபஞ்சத்தில் சேர்க்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான நியதி. அதனால தான் கொண்டுட்டு போய் ஓடும் நீரில் போட்டுருங்க. இல்லை அப்படின்னா கால்படாத இடத்துல கொண்டுட்டு போய், அதுவும் வேப்ப மரம் இருக்கிற இடமா பார்த்து போட்டுருங்கன்னு சொல்லியிருக்கிறேன். மிக எளிமையான விஷயந்தாங்க. இன்னும் ரெண்டு விஷயம் பாக்கி இருக்குது பஞ்சமி திதிக்கு. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்திரம். அன்று சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் தனி பதிவாக பதிவு செய்கிறேன். அப்புறம் பணம் சேர அன்று வரக்கூடிய ஒரு சிறப்பு முகூர்த்தம், அந்த முகூர்த்தம் என்ன, அந்த நேரத்தில் என்ன வழிபாடு செய்யணுங்கிறதும் தனி பதிவாக பதிவு செய்கிறேன். நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேங்க. உங்களுடைய சொந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்குறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்போதான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாக வேள்விக்கு கொஞ்சம் முன்னதாகவே பதிவு செய்துக்கோங்க. அந்த நாளில் பதிவு செய்யாதீங்க. கொஞ்சம் முன்னதாகவே உங்கள் பெயர், ராசி, நட்சத்திரம் எல்லாம் கொடுத்து பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.